என்னம்மா நீ எப்போ பாரு கலக்கி தோசை கலக்கி தோசை கலக்கி தோசைன்னு சொல்லிங்க எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே வந்து கிண்டல் பண்ணுறாங்க. நான் என்னங்க பண்ணுறது, எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசை மாவுக்கு அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிற எங்கள் வீட்டில் இடம் பிடிச்சிக்கிற ஒரே ஆள் இந்த கலக்கி தோசை தான். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம கலக்கி கலக்கி வந்து செஞ்சுக்கினே இருக்கணும். மாவை அரைச்சி முடித்தா கூட மேலே வந்து தண்ணி வந்து தனியாக நிற்கிற மாதிரியே இருக்கும். இந்த ரவா தோசை செய்வோம் பார்த்திங்களா, அந்த மாவு மாதிரியே தான் இருக்கும். அதனால் வந்து கலக்கி கலக்கி செய்கிறதால இதுக்கு கலக்கி தோசைன்னு பேர் வந்துச்சா, அப்படி இல்லைன்னா நீர் தோசைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பச்சரிசியை மட்டுமே வந்து ஊற வச்சு அப்படியே வந்து அரைச்சிட்டு நல்லா தண்ணி மாதிரி நம்ம வந்து தோசையை வந்து ஊற்றி எடுக்கிறோம். அதனால இந்த பேர் வந்துச்சான்னு தெரில. நார்மலாகவே நைட்டே வந்து பச்சரிசியை ஊற வச்சுட்டு காலையில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய். எங்கள் மாமியார் இது கூட தேங்காவும் ஜீரகமும் சேர்ப்பாங்க, நான் சேர்க்க மாட்டேன். அது என்னமோ தெரியல, ஜீரகம் சேர்த்தா எனக்கு அதனுடைய ஸ்மெல்லு பிடிக்கல, அதனால தான். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.